விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 15ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 திங்கட்கிழமை ஆனி மாதம் 31ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல இரவு 11:21 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். நவமி திதி மாலை 5:32 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்று இரவு 11:21 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 11:21 வரைக்கும். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி நரசிம்மர். இன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரோட அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறதும், இந்த நரசிம்மரனுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் சுவாதி விசாகம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உங்க அதிகாரத்துவம், போட்ட பிளான் பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆகும். பண வரவு மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு அமைப்பு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். இந்த வசூலிஸ்ட் அப்படிங்கிற பேர் இன்னைக்கு நிச்சயமா இருக்கும். அப்போ வசூல் ராஜா, வசூல் ராணி, வசூல் சக்கரவர்த்தி அப்படிங்கிற பெயர் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். தனக்கு என்ன தேவையோ, தனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு பெற வேண்டிய ஒரு தருணம். அதை திருப்திகரமா கேட்டு ஆனந்தகரமா வாழ்க்கை நடத்த வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி மனம் சுட்டு விட்டு போனது சார், பேசி காயப்படுத்திட்டாங்க சார் மனசை, வார்த்தையால காயப்படுத்திட்டாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு சொல்லி மனசை கல்லால அடிச்சுட்டாங்க சார். இந்த கண்ணாடி மனசுல பெரிய கருங்கல்லாம் எடுத்து டபார்னு வீசிட்டாங்க, சுக்குநூறா உடஞ்சி போச்சு அப்படின்னு. கொஞ்சம் நம்மளோட திறமையை குறைச்சி சொல்லிட்டாங்க சார், நம்ம எபிலிட்டியை குறைச்சி பேசிட்டாங்க, நம்மளை கேலி கிண்டல் பண்ணிட்டாங்க, என் ஸ்ட்ராட்டஜியை தப்பா சொல்லிட்டாங்க, என்னோட ஒர்க்கு பிளானை வந்து விமர்சனம் செய்துட்டாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை கடந்து வர வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். அப்போ இருக்கிற இடம் தெரியாம இருந்துடுறது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லது. சந்திரனே இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சுதான் நிற்கிறாரு. நீங்களும் மறைஞ்சு நின்னுக்கங்க. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்னன்ன மாதிரி மறைந்திருந்து பாருங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், கோவில் வழிபாடுகள் பெரிய அளவுக்கு சக்சஸ் தரும். அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பிளான் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு. பெரியவர்களுடன் மரியாதை, குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல அப்டேட்ஸ், ஸ்டேட்டஸ்லாம் ஷேர் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களுடைய பிம்பம் உயர்த்தி காணப்படும், உயர்த்தி பேசப்படும். சந்திரனோட பிம்பமே இன்னைக்கு உங்க ராசியிலேருந்து பாக்குறப்போ உயர்ந்து இருக்கு. அப்போ உயர்த்தி பேசப்படுது. அப்போ உங்களையும் யாராவது உயர்த்தி பேசுவாங்க அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனா மனசுல ஒரு சின்ன பயம் கலந்த உணர்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த மேக்ஸ் போட்டதுக்கு அப்புறமா அதை ரிவர்ஸா போட்டு பார்ப்பாங்க, நம்ம போட்ட கணக்கு கரெக்டா அப்படின்னு, நம்ம போட்ட விஷயம் கரெக்டா அப்படின்னு ஒரு கிராஸ் செக் செய்ய வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கோவம் வந்தா உச்ச சாயல்ல கத்திடக்கூடாது. சத்தம் போட்டு பேசிட்டா அது உண்மையாகாது. உங்களை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோபப்பட்டு பேசிட்டீங்க அப்படின்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். உங்க கோபத்தை தூண்டுற மாதிரியே நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட இரிட்டேஷன் ஆகும். எல்லாத்தையும் பொறுத்து போக வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி உடன் இருப்பவர்களை நம்பி தான் பல வேலைகள் செய்யற மாதிரி இருக்கும். இந்த வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமா அவங்க கிட்ட சில விஷயங்களை கையாளுவது நல்லது. பார்த்தா நல்லது பேசுற மாதிரியே தெரியும், ஆனா நம்பிடாதீங்க கடகராசி நேயர்களே, டபார்னு காலை வாரிடுவாங்க, எனக்கு தெரியாதுன்றவாங்க. அதனால நீங்களே தான் எல்லா விஷயத்துக்கும் பொறுப்பெடுத்து, நீங்களே தான் எல்லா விஷயத்துக்கும் கவனம், கவன ஈர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறத செய்யணும். கொஞ்சம் கவனத்துடன், கான்சென்ட்ரேஷனுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணம். உங்க வேலை, உங்களுடைய பொறுப்பு, இது ரெண்டையும் உணர்ந்து தனித்தனியே செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ நல்ல இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்றப்ப ரேஞ்சான வாகனத்தை கடந்து வர வேண்டிய, அவர் பெரிய ரேஞ்சுங்க, நீங்க வேற, அவர் பெரிய லெவலுங்க அப்படின்னு இந்த பெரிய லெவல் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம் உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து, வளைந்து கொடுத்து, அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் எல்லாமே சிறப்பா இருக்கும். உடன் பிறந்த பிறப்புகளால் சின்ன சின்ன மனக்கலக்கம், அச்சம், ஒரு தயக்கம், ஒரு காரிய தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு மறையும். காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும் ஒரு தடைக்கு பிறகு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். அப்ப இந்த செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள் டக்குன்னு உங்களுக்கு குறுக்க கை நீட்டுவாங்க. இன்னைக்கு என்னன்னு நீங்க உங்க செக்லிஸ்ட்லாம் காட்டிட்டு தான் போகணும், உங்களை செக் பண்ணிட்டு தான் அனுப்புவோம். இந்த ஐடி, ஆடிட்டு, இன்ஸ்பெக்ஷன் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு கவனம் ஈர்ப்பு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கும். கிராஸ்கட்ஸ் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம். அதே மாதிரி அரசு அடையாள அட்டைகள், ஆவணங்கள், கோப்புகள், அவங்க ஏதாவது டீட்டெயிலாம் கேட்டாங்கன்னா அதை பொறுமையா நின்று சொல்லிட்டு அதற்கப்புறமேல் வர்றது சிம்மராசி நேயர்களுக்கு நல்லது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கடமை இருக்குது, எழுந்திரி, சீக்கிரமே எந்திரிச்சிடுங்க. அடுத்தடுத்த வேலை நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வேலையை பார்க்க வேண்டிய ஒரு தருணம். Back to back appointments, meeting, conferences, discussion. Sir நான் தான் தெரியாதனமா அந்த டெட்லைனை சொல்லிட்டேன், பார்த்தா என்னையே எல்லாரும் பிடிச்சிக்கிட்டாங்க, அப்புறம் எனக்கே அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க, அப்புறம் நம்ம தானே செஞ்சாகணும், ஈடுபட்டாகணும், ஆரம்பிச்சிட்டோம், அப்புறம் எப்படி முடிக்கணுங்கிறத நாம தானே முடிச்சாகணும் அப்படின்னு நாம தான் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். வேலை செய்யற இடத்துலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, வீட்லேயும் சரி, ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது உங்களை சுத்தி கொடுத்து அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டிய தருணமாகவே இருந்துகிட்டு இருக்கும். சார் லேசா தலைவலிக்குது சார், சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் கூட பெரிய அளவுக்கு சிரமப்படுத்த வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டோட பகுதி வலிக்கிறது. ஆனா பாருங்க, நம்ம கிட்ட தானே பொறுப்பு இருக்கு, நம்ம கிட்ட தானே சாவி இருக்கு, நம்ம கிட்ட தானே குடும்பத்தோட என்டையர் ரிமோட் கண்ட்ரோல் இருக்கு, நாம தானே ஆப்ரேட் செய்யணும் அப்படின்னு என்ன பண்றது, அப்புறம் செயல்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு வளைந்து கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ கடமை இருக்குது, எழுந்தறி அப்படின்னு சொன்ன விஷயம்தான். எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். மருந்து, மளிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். சிநேகிதர்கள், சிநேகிதர்களிடையே, குடும்ப உறவுகளுக்கு இடையே உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்த்தி பார்ப்பதற்கான தருணம். அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா அப்படின்னு பழைய கடன்களை அடைக்கிறதும், கணவன் மனைவி உறவுகள் இடையே ஒரு சுபிக்ஷம் ஏற்படுவதும், ஒரு சுமூகம் ஏற்படுவதும், ஒன்றாக இணைந்து நிறைய காரியத்தை செய்யலாம் அப்படிங்கிற புரிதல் வரதும், business partner, channel partner, sleeping partners, distribution partners, உங்க வியாபாரத்தை அடுத்த நிலைக்கு நீங்க எடுத்துட்டு போறதுக்கு உதவியா இருக்கிற அனைவருமே உங்களுடைய பார்ட்னர் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பக்கபலமான ஒரு ஆதரவு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, பிடிச்சது கொஞ்சம் துரத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இந்த விட்ட குறை, தொட்ட குறை, பார்த்த குறை, பார்க்காத குறை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சார் ரீ ஒர்க்கான் சார், ரீ என்ட்ரியான் சார், ரீ பர்ச்சேஸ் ஆன் சார், அப்போ ரீசார்ஜ் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கொஞ்சம் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த சுற்றி சுற்றி வரப்பவே பாருங்களேன், வண்டி எங்கே நிறுத்துறதுன்னு தெரியாமல் நம்மளும் கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் வரணும். நோ பார்க்கிங்கா, ஃபுல்லாக இருக்கான், இந்த கோட்டுக்குள்ளதான் பார்க்கிங் பண்ணுமா, வீட்டு வாசல்ல வண்டி நிறுத்தாதீங்க. ஏங்க நீங்க மெயின் ரோட்ல வீட்டை வச்சுக்கிட்டு வீட்டு வாசல்ல நிறுத்தாங்க, பார்க்கிங்க்கு தானே கார்பரேஷன் கோடே போட்டு கொடுத்துருக்கு, இதுக்குள்ள எங்க வேணாலும் நிறுத்திக்கலாம், ஓரமா நிறுத்திக்கிறேன் அப்படின்னா பாருங்க சின்ன சண்டை வரும். சரிங்க கொஞ்சம் தள்ளி நிறுத்திக்கிறேங்க, சரிங்க சரிங்கன்ட்டு நடிச்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, நடிக்க தெரிந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள்ல வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், சண்டை சச்சரவு வராது. நடிக்க தெரில அப்படின்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். எனக்கு வளைஞ்சு கொடுத்து போக தெரியாது, நான் நட்டமாக தான் நிற்பேன், நான் நினைச்சது தான் செய்வேன் அப்படின்னா பெரிய ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வேலை செய்யற இடத்துலயும் வந்துடும், வியாபாரத்துலையும் வந்துடும், வெளி வட்டாரத்துலையும் வந்துடும். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சான் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை போல அக்கம் பக்கத்தினரிடையே சின்ன கேலி கிண்டல் விமர்சனங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாத்தையும் காதுகளால் கேட்டு பரவாயில்ல அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சிவாஜி படத்துல வந்த மாதிரி 1 2 3 எண்ணிக்கைங்க, அப்புறமா திருப்பி கொடுக்கலாம். உடனுக்குடனே திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களுக்கான விரயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி தான் தொடர்ந்து காணப்படும். பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க, வரவு செலவு கொடுத்து வாங்க. அது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய ஒரு அமைப்பு. ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடுது சார் அப்படின்னு, இந்த போதும் போதும்னு போயிடுதே அப்படிங்கிற ஒரு கவலை தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கவலைப்படாதே சகோதரா, கவலைப்படாதே சகோதரி. சந்திரனுக்கே இந்த டென்ஷன் உண்டு, அப்புறம் உங்களுக்கு இந்த டென்ஷன் இல்லாம இருக்குமா? அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாம டென்ஷன் ஆகிறோமோ இல்லையோ, அடுத்தவங்களை டென்ஷன் ஆக்கி விட்டு தான் நம்ம வேடிக்கை பார்ப்போம். சார் அவங்க டென்ஷன் ஆகிறதுக்கெல்லாம் நான் என்ன சார் பண்ணேன், நான் நல்லதுதான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா பாருங்க அதெல்லாம் வில்லங்கத்துல போய் முடியுது அப்படின்னு. இந்த வில்லங்கத்துல போய் முடிய வேண்டிய தருணம் எல்லாம் நம்ம நம்பிக்கையை காப்பாத்திக்கிறதுக்கு தான். லாபம் வேணாம், ஒரு வரவு செலவு நடந்தா போதும், ஒரு ரொட்டேஷன் நடந்தா போதும், ஒரு குடுக்கல் வாங்கல் திருப்தியா இருந்தா போதும், மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை காப்பாத்திக்கிட்டா போதும்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக மதிப்பு மரியாதை அந்தஸ்து காப்பாற்றப்படும். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். டிசிப்ளின் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே கோடு போட்டு வரைமுறையுடன் இருக்க வேண்டிய தருணம். போய் பேச மாட்டேன், ஓரளவுக்கு லெவலா நான் உள்ளதை சொல்லிடுறேன் அப்படின்னு இந்த கிடைச்சிட்டாங்க பில்லை போட்டுடலாம், இந்த இவ்வளோ சொல்லிடலாம் அவ்வளோ சொல்லலாம்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். அதனால அளவுடன் சம்பாதித்து அளவுடன் பேசுவது, அளந்து பேசுவது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம், அலைச்சல் வேண்டவே வேண்டாம், இருக்கிறத காப்பாத்திப்போம், கிடைச்சது போதும் அப்படின்னு நினைங்க. பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி மிகைப்படுத்தி பேச வேண்டாம். 85 90ங்கிறது, 87 90ங்கிறது அதெல்லாம் இல்லை. 87 அது 87னே சொல்லுங்க, 75னா அது 75னே சொல்லுங்க, அது என்ன 80ங்கிறது அப்படின்னு. இது இப்படி மிகைப்படுத்தி பேசிட்டீங்க அப்படின்னா மாற்றுறது நீங்களா தான் இருக்கும். உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியே உள்ளது என்னவோ அதை சொல் அப்படின்ன மாதிரி உள்ளதை உள்ளபடி கும்பராசி நேயர்களே சொன்னீங்கன்னா நீங்க தப்பிச்சீங்க. அதே மாதிரி ஞாபக மறதி பெரிய அளவுக்கு இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இதை மறந்துட்டேன், அதை மறந்துட்டேன், பாருங்க நீங்க சார்ஜர் எடுத்துட்டு மறந்துட்டேன், இந்த பாருங்க அந்த சார்ஜர் பிளக்கை மறந்துட்டேன், இந்த இதை எடுத்துக்கணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன், ஐடி கார்டை மறந்துட்டேன், அந்த இதை மறந்துட்டேன், இந்த பேப்பரை மறந்துட்டேன், அந்த டிஸ்பிளேவை மறந்துட்டேன் அப்படின்னு இதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஆல்டர்னேட்டை தேடக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு லைஃபே கொஞ்சம் ஆல்டர்னேட்டாக தான் இருக்கும்.
கொஞ்சம் சமாளிச்சு போங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் பெரிய எதிரியா இருக்கும். First things first. இந்த இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிக்கணும், ஃபோன்லேயே பார்த்து பேசி முடிச்சிடலாம்னா உங்க தலையில தபேலா வாசிச்சிருவாங்க. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்ல சின்ன தொய்வு அப்படிங்கிறது அதிக அளவுக்கு காணப்படும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மீது ஈர்ப்பு இருக்காது. ஆனா மருந்து, மளிகை, மாத்திரை இதுல ஓரளவுக்கு சமாளிச்சு போலாமா, மிச்சம் மீதி ஏதாவது இருக்குமா, சொச்சம் ஏதாவது தேருமா அப்படின்னு. சார் இன்னும் மாச கடைசியே வரல, மாசம் ஆரம்பிக்கிறப்பவே இந்த மாதிரிலாம் கொஞ்சம் மாச கடைசியை பத்தி பேச வேண்டிய தருணங்கள் இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு. கொஞ்சம் செலவை சுருக்கிக்கலாமா, வரவு செலவு சந்திரனே உங்க ராசியிலிருந்து பார்க்கிறப்ப சுருங்கிக்கிறார். பத்தாவது உங்க ராசியில வீட்டு இருக்க ராகு பகவான் வேற கொஞ்சம் பேராசத்தையும் பிரம்மாண்டத்தையும் கொடுப்பார். ரெண்டையும் குறைச்சிக்கிறது நல்லது, செலவை சுருக்கிக்கங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.